ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிக்கன் வடி பிரியாணி 1 கிலோவில் bullet rice யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதே அளவு வச்சு நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணி பண்ணலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா bullet rice தான் யூஸ் பண்ணி இதை பண்ண போகிறேன். வடி பிரியாணி பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வர மிகப்பெரிய ஒரு டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான். தண்ணியை வந்து எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி நிறையா பேருக்கு தெரியாது. நார்மலாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ லிட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம கரெக்டாக வீட்டில் செய்யும்போது அளந்து எடுத்து பார்த்து செய்ய நிறையா பேருக்கு வராது. ஸோ அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லாம் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான இது வந்து இந்த ஹைதராபாத் பிரியாணி பண்ணுறதுக்கான பிரியாணி பாத்திரம். இதில் தான் நான் பார்த்தீங்கன்னா வடி பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நல்லா ஈஸியாக சூப்பராக வந்து தம் ஆகும். நம்ம பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவு பாத்திரம் வீட்டில் நம்ம செய்யும்போது வந்து அளவு பாத்திரம் ஏதோ ஒன்று நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ இந்த கையில் இருக்கிற டம்ளர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1/4 கிலோ அளவு பிடிக்கும். அரிசியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் 1/4 கிலோ அளக்கணும் அப்படின்னா அந்த ஒரு டம்ளரில் அளந்தோன்னா கரெக்டாக நமக்கு தெரிஞ்சிரும். ஸோ அந்த டம்ளரில் 4 கிளாஸ் நான் அரிசி எடுத்தேன் அப்படின்னா அது வந்து 1 கிலோன்ற அளவு. ஸோ அப்போது 1 கிலோவுக்கு வந்துட்டு அந்த டம்ளர் நான் என்ன பண்ணுவேன்னா 4 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துப்பேன். அதே மாதிரி ஆயில் பார்த்திங்கன்னா 1 டம்ளர், அதாவது 250 ml oil வந்து பிடிக்கும். அந்த 250 ml ஆயிலை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் 1 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா 10 கிராம்பு, 10 ஏலக்காய், நார்மல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு 5 துண்டு பட்டை, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்துட்டு இதில் நம்ம வந்து பிரியாணி இலையோ இல்லை இந்த ஸ்டார் பூ இந்த மாதிரி எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேணாம். அது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி மாற்றிடும். அந்த நேச்சுரல் பிரியாணிக்கான அந்த ஃப்ளேவரை கொடுக்காம ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது நம்ம ஆட் பண்ணியிருப்போமா, கரம் மசாலாலாம் ஆட் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டு வெறும் இதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் 1 கிலோவுக்கு பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும். மீடியம் சைஸில் இருக்குது இல்லை கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குன்னா ஒரு 5 வெங்காயம் எடுத்துக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் இருக்குது அப்படின்னா 4 வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். இப்போது இந்த வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கணுங்க. நார்மலாகவே பிரியாணிக்கு வெங்காயத்தை வந்து அதோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். ஆனால் வடி பிரியாணிக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட் அந்த ஒரு ஹைதராபாத் ஸ்டைலுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கணும். எங்கே இந்த ஸ்டேஜில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து அது கருகிரும். ஸோ உடனே அடுப்பை சிம் பண்ணிடுங்க. இல்லை மேபி உங்களுக்கு வந்து ஐயோ இப்போ கருக போகுதுன்ற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சுன்னா இதில் உடனே வந்து தக்காளி ஆட் பண்ணிடுங்க. அதாவது 4 தக்காளி, 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 4 தக்காளி நல்லா பெருசு பெருசாக இருந்தால் 4 தக்காளி, இல்லை மீடியம் சைஸில் இருக்குது அப்படின்னா ஒரு 5 தக்காளி வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு, 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் கரெக்டான காரம் உங்களுக்கு கொடுத்துரும். மிளகாத்தூள் கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதில் தக்காளியை ஆட் பண்ணிடுறேன். 4 தக்காளி.
தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1 கிலோக்கு இந்த மாதிரி குழம்பு கரண்டியில் நல்லா ஃபுல்லாக எடுத்து நம்ம போடணும். அப்போது 1 கிலோக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை ஸ்பூனில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நல்லா அள்ளி எடுத்து 4 ஸ்பூன் அளவுக்கு 1 கிலோக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு, நல்லா அந்த பிரியாணி ஸ்மெல் வர அளவுக்கு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் 1 கிலோ சிக்கன் நல்லா பெரிய பெரிய சைஸாக கொஞ்சம் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனை சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை, அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா கையில் எடுத்து மடக்கி பிடிச்சோம் அப்படின்னா எவ்வளோ மிளகா வருதோ அந்த அளவுக்கு மிளகா 1 கிலோ பிரியாணிக்கு அதுவும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து காரம் மைல்டாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது. அடுத்ததாக தயிர். தயிர் பார்த்திங்கன்னா இந்த 10 ரூபா பேக்கெட் தயிர் வரும் இல்லையா, அந்த ஒரு பேக்கெட் தயிர் ஃபுல்லாக இதில் போட்டுடலாம். தயிர் ஆட் பண்ணும்போது அடுப்பை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா திரி திரியாக இருக்காது. ஸோ நல்லா வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிக்கும். அடுத்ததாக ஒரு லெமன், நல்லா பெரிய சைஸ் லெமனாக பார்த்து ஒரு லெமனை அதோட ஜூஸ் ஃபுல்லாக அப்படியே இதில் புழிஞ்சு விட்டுறலாம். அடுத்ததாக உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணுறேன். இந்த மசாலாவை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதாவது நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து உப்பு வந்து லைட்டாக தூக்கலாக, ரொம்ப இல்லை, லைட்டாக ஐயோ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சோன்ற மாதிரி ஃபீல் கொடுக்குற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கணும். இதுவே நம்ம வந்து நார்மலாக தம் விடுற பிரியாணி அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு அப்படியே போட்டுடலாம். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உப்பை கொஞ்சம் பார்த்து தான் ஆட் பண்ணணும். இப்போ இந்த மசாலாவில் கொஞ்சம் சிக்கன் வேகட்டும். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணலனாலும் உங்களுக்கு டேஸ்ட்டில் பெருசாக எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. பட் இருந்தாலும் கொஞ்சம் இதை ஆட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வந்து தூக்கலாக இருக்கும் ரைஸில். அதனால் ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லை நீங்கள் ஆட் பண்ணாமல் அப்படியே செய்கிறதுனா கூட செஞ்சுக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சாதம் வடிக்கிறதுக்கு எப்படி தண்ணி வைப்போம் அந்த மாதிரி கொஞ்சம் அளவு அதிகமாக நம்ம தண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை நம்ம வந்து வடித்து கொட்ட போகிறோம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரிசி ஆட் பண்ணணும். அரிசி பார்த்திங்கன்னா புல்லட் அரிசி. இந்த புல்லட் அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைப்போம் இல்லையா, அந்த டைமில் நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஸோ வந்து இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு இதில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இங்கே எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரும், என்ன அப்படின்னா எந்த பதத்தில் இந்த தண்ணியை நம்ம வடிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் ஆட் பண்ணிட்டோம் இல்லையா, இப்போ வந்து இந்த அரிசி என்ன ஆகும்னா அப்படியே ஜம்ப் ஆகி மேலே வரும். அந்த டைமில் நம்ம அப்படியே இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மசாலாவில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். வடி பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி சேர்க்கறது தான். இதை நம்ம எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு அந்த ஒரு அளவு டம்ளரை காட்டினேன் இல்லையா, அதில் வந்து எனக்கு 4 டம்ளர், ஒரு கிலோ அரிசிங்கிறது இந்த டம்ளரில் ஃபுல்லாக அப்படியே தலை தட்டி எடுத்தோம் அப்படின்னா 4 டம்ளர் வரும். அப்போது இந்த டம்ளரில் 3/4 டம்ளர் தண்ணி நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3/4 கிளாஸ் அளவு தண்ணி, அதை விட அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது.
தண்ணி கம்மியானா பிரியாணியில் நம்ம எப்படியோ தப்பிச்சிடலாம். ஆனால் தண்ணி வந்து ஜாஸ்தி மட்டும் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. குழஞ்சி களியாகி கடைசியில் ஸ்பூனில் எடுத்து தான் சாப்பிட்ற நிலைமைக்கு வந்துடும். அதனால் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணணும். இப்போ இந்த வடி பிரியாணிக்கு நம்ம தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3/4 கிளாஸ் அளவு தண்ணி தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ அதில் வந்து நமக்கு ரைஸ் வெந்துடும். உங்களுக்கு வந்து அதில் ஒரு பெருசாக டவுட்டே வேணாம். அண்ட் இப்போ உப்பை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உப்பு வந்து லைட்டாக தூக்கலாக இருக்கணும், ரொம்ப தூக்கலாக இருக்கக்கூடாது. லைட்டாக ஐயோ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகணும். அந்த அளவுக்கு உப்பு இருந்தால் போதும். அண்ட் இங்கே பாருங்கள், நமக்கு உங்களுக்கு அப்படியே அந்த பின்னாடி தெரியுதா, அந்த அரிசி ஜம்ப் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி ஃபுல்லாக அப்படியே ஜம்ப் ஆக ஆரம்பித்ததும் நம்ம என்ன பண்ணணும்னா பாருங்கள், இப்போ தெரியுதா இந்த அரிசி இந்த மாதிரி ஜம்ப் ஆகி வருது இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை வந்து வடிச்சிடணும். அண்ட் இதுக்கு உப்பு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஐயோ உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகணும். அந்த அளவுக்கு இதுலேயும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டு பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அரிசி ஜம்ப் ஆகுது இல்லையா, இப்போ நம்ம இதை எடுத்து வடிச்சிடலாம். இந்த பதம் பார்த்துக்கோங்க. இந்த பதம் வந்தோடனே நம்ம வடித்து அந்த தண்ணியை கூட்டிட்டு ரைஸை உடனே எடுத்து நம்ம அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிட போகிறோம். இங்கேயும் பாருங்கள், இந்த மசாலாவில் இருக்கிற இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் அப்படியே நம்ம வடிகட்டினா அந்த அரிசியை சேர்த்திட்டு ஃபுல்லாக போட்டு கிளறக்கூடாது. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இந்த கரண்டி இருக்குது பாருங்கள், இதை இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி கிளறணும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த மசாலா ஈவனாக அந்த ரைஸ்குள்ளே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இப்போ நமக்கு தண்ணியும் சரி ரைஸும் சரி ஈவனாக இருக்கும். அதாவது தண்ணி வந்து அரிசிக்கு மேலேயும் இருக்காது கீழேயும் இருக்காது, ரெண்டுமே ஒரே லெவலில் இருக்கணும். இப்போது மேலாக மூடி போட்டுட்டு ஒரு வெயிட் வச்சுட்டு லோ ஃப்ளேம். ஒரு வேளை உங்களோட பிரியாணி பாத்திரம் எப்படி வச்சாலும் அடி பிடிக்குன்ற மாதிரி ஒரு பயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அடியில் ஒரு தோசைக்கல்லை வச்சுருங்க. இல்லை நல்லா அடி கனமான பாத்திரம் அப்படின்னா தோசைக்கல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலே மூடி போட்டுட்டு ஒரு வெயிட் வச்சு விட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே தாராளமாக விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது தாராளமாக நம்ம பிரியாணி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான வடி பிரியாணி ரெடி. அந்த ரைஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பீஸ் இருக்கும், மேலே ரைஸ் இருக்கும். அப்படியே எடுத்து அந்த மசாலாவோட பிணைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த வடி பிரியாணியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.